அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பூரணம் இவை மூன்றும் ஒன்றே என்று அகத்தியர் கூறுகிறார். இது சரியா அப்படின்னு சொல்கிற கேள்வி வந்து வைத்திருக்கிறாங்க. உடல், உயிர், பூரணம். உடல் என்றால் என்ன, உயிர் என்றால் என்ன, பூரணம் என்றால் என்ன, இது மூணும் தனித்தனியாக நம்ம வந்து பார்க்கணும். இதில் கொஞ்சம் சூட்சமங்களை அடக்கி தான் அவங்க ஒரு ஒரு விஷயங்களுமே வந்து சித்தர்கள் வந்து சூட்சமத்தை அடக்கி தான் சொல்லுவாங்க. எப்படின்னா, உடல் அப்படிங்கிறத வந்து பஞ்சபூதத்தால் ஆனது. உடல் வந்து வெறும் பஞ்சபூதம், 5 பூதங்களால் இந்த உடல் ஆனது. ஆனால் இந்த உடலை இயக்குவது எது என்றால் உயிர். அந்த உயிர் அப்படின்னா என்னன்னா, இது அகாரம் உகாரம் மகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பொருளால் ஆனது தான் இந்த உயிர். அப்போ இந்த உயிர் உடலை இயக்கிறது. இது எப்படி பூரண, மனிதன் தான் பூரண நிலை அடைய முடியும். இந்த பூரணம் என்பது என்னன்னா நிலவை குறிக்கக்கூடியது, முழு நிலவை குறிக்கக்கூடியது பூரணம். இது வந்து 16 கலை, சந்திர கலைன்னு சொல்லுவாங்க. அதாவது 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க, வாழணும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் நம்மளை வந்து வாழ்த்துவாங்க. இந்த 16 பெற்று பெருவாழ்வு வாழணும் அப்படின்னா 16 அப்படின்னா என்னன்னா 16 செல்வங்கள் அப்படின்னு சொல்லி புரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. ஆனால் அது 16 செல்வங்களா, 16 விதமான செல்வங்களா அப்படின்னா 16 விதமான செல்வங்கள் இல்லை, 16 கலை, சந்திரகலை. சந்திரகலையில் 16 அங்கல மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. சூரிய கலையில் 12 அங்கல மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த 16 அங்கல மூச்சு தனக்குள் அடங்கும் போது இது வந்து மனம் சம்பந்தப்பட்டது. அப்போ நிலவை வந்து மனோகாரகன் என்று ஜோதிடர்கள் கூறுவார்கள். ஜோதிடர்கள் மட்டும் இல்லை, இது இருக்கிற உண்மையும் இதுதான். அது வந்து மனம் சம்பந்தப்பட்டது அந்த இடது கலை அப்படின்றது. இந்த மனம் வந்து வெளிநோக்கியே செயல்பட்டுக்கிட்டு இருந்ததுன்னா அவன் இந்த ஜென்மத்தில் இல்லை எந்த ஜென்மத்திலையும் இறைவனை நோக்கி பயணம் பண்ணவே முடியாது. பூரண நிலையை அவன் அடைய முடியாது, எய்த முடியாது. அப்போ அவன் பூரண நிலையை எய்த வேண்டும் என்றால் மனம் அவனுக்குள் அடங்கி இருக்க வேண்டும். இந்த இடைகலையான இந்த 16 கலை தனக்குள் அடக்கிவிட்டான் என்றால் அவன் பூரண நிலையை அடைந்து விடுகிறான். இதைத்தான் பூரணம் என்று நம்மளுடைய அகத்திய பெருமான் கூறுகிறார், தன்னுடைய பாடலிலே விளக்கி கூறுகிறார். மனிதர்களால் மட்டும்தான் இறைவனை அடைய முடியுமா, மற்ற ஜீவராசிகள் இறைவனை அடைய முடியாதா அப்படின்றதான் கேள்வி. மனிதர்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு. இது வந்துட்டு காரணம் என்னன்னா, மனிதனுக்கு மட்டுமே அந்த இறைவனை அறியக்கூடிய அந்த மனம் என்கிற ஒன்று மனிதனுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கிறது. வேறு ஜீவராசிகளுக்கெல்லாம் மனம் கிடையாது. மனம் இல்லாமலேயே ஏன் இறைவனை அறிய முடியாதா அப்படின்னா அந்த நினைவு அது அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு வந்து ஜீவராசிகளுக்கு வந்து மூலாதாரமே கிடையாது. மனிதனுக்கு மட்டும்தான் அந்த மூலாதாரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இயற்கையிலே இறைவன் வந்து கொடையாக அருளப்பட்டிருக்கிறான். அப்போ அந்த மனிதனை வந்து ஏன் இறைவன் படைத்தான் அப்படின்னா, இறைவனுடைய பிள்ளைதான், நேரடி பிள்ளைதான் மனிதன். இறைவனின் சாயல் கொண்டவன்.
இறைவனின் சாயல் கொண்டவன் மனிதன். இறைவனுடைய நாமகரணத்தை, இறைவனுடைய பெருமையை சொல்லக்கூடிய ஆற்றல் மிக்கவன் மனிதன் மட்டும்தான். ஏன் இறைவனுக்கே தாய் தந்தையே மனிதன் தான். காரணம் என்னன்னா, இறைவனை அறிவித்தவனே மனிதன் தான். இறைவனை வேற யாரும் அறிவிக்கலை. இறைவன் தன்னைத்தானே வந்து நான் தான் இறைவன் என்று சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. அப்படி சொன்னால் அந்த பொருளிற்கு மரியாதையும் இருக்காது. அப்போ இது ஒரு மிக அரிய கண்டுபிடிப்பு. இறைவன் என்கிற ஒரு பொருளை கண்டுபிடித்தது மிக அரிய கண்டுபிடிப்பு இது. இறைவன் ஒருவன் இருக்கிறான், நமக்கு மேலெல்லாம் ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு இதை உணர்ந்து ஆராய்ச்சி செய்து இந்த உலகிற்கு பறைசாற்றியவர்கள் நம் தமிழ் சித்தர்கள். தமிழ் சித்தர்கள் தான் இறைவன் ஒருவன் இருக்கிறான், நமக்கு மேலே எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல், நமக்கு மேலே மிகப்பெரிய சக்தி ஒன்று இருக்கிறது என்று சொன்னது, இறைவனை அறிவித்தது நம்முடைய தமிழ் சித்தர்கள். நம்முடைய தமிழ் சித்தர்கள் இதை மிக ஆழமாக, அறிவுபூர்வமாக, விஞ்ஞானபூர்வமாக இதை வந்து கையாண்டிருக்கிறார்கள். இறைவனின் அருள் என்பதே ஒரு விஞ்ஞானம்தான். இதை ஏதோ ஒரு மூடநம்பிக்கை என்று பலர் கூறிக்கொள்வார்கள். இது மூடநம்பிக்கை ஒன்றும் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு இறை ஆற்றல் அப்படின்றது வந்து ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள் பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இது நேர்மறையான எண்ணங்களை அதிகமாக மனிதனுக்குள் விதைப்பது இந்த இறையாற்றல். நேர்மறையான எண்ணங்கள் ஒரு மனிதனுக்குள் இறங்கிவிட்டால் அவன் நேர்மறையான எண்ணங்களையே வந்து வெளிப்படுத்துகிறான், நேர்மறையான செயல்களே செய்கிறான். அதற்கு அடிப்படையாக இருப்பது இந்த இறையாற்றல். ஆகவே இது மனிதனுக்கு மட்டுமே சொந்தமானது, வேற எந்த ஜீவராசிகளுக்கும் இது சொந்தமில்லை. நம்மளுடைய மதங்களிலே வந்து அம்பாள் வந்து சிங்கத்தில் அமர்ந்திருப்பாள், சிவன் வந்து காளையின் மீது அமர்ந்திருப்பார், இப்படி மயில் மீது முருகன் அமர்ந்திருப்பார். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்ற கேள்வி அங்கே வருது, கேட்பாங்க கண்டிப்பாக. அப்போ இதெல்லாம் சேர்த்து தானே வணங்குறோம் நம்ம, அப்போ அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த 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 வாய்ப்பு கிடையாதா அப்படின்னு கேட்பாங்க. இது அதுக்காக வந்து வரையறுக்கப்பட்டது அல்ல. இது அப்போ வந்து காளை நந்தி அப்படிங்கிறதுனா அது மனம் சம்மந்தப்பட்டது தான். அது மனம் வந்து இப்படி இருக்குது, இப்படி இருக்கிற மனம் அப்படி ஆகணும் அப்படின்றதுக்காக தான் அதை காட்டியிருக்காங்க. மனம் வந்து மிருகம் மாதிரி சிங்கம் மாதிரி இருக்குது, எப்போ பார்த்தாலும் சதா கர்ஜனை பண்ணிக்கிட்டே இருக்குது, அது வந்து அமைதியான ஒரு நிலைக்கு போகணும் அப்படின்றது தான் அந்த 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 சிங்கத்தின் மேலேயே அம்பாள் ஏறி அமர்ந்திருப்பாள். இந்த ஒரு அரிய காட்சி வந்து இப்படி ஒரு காட்சி, இப்படி ஒரு சம்பவம் எங்கேயாவது உலகத்தில் நடக்குமானா நடக்கவே இருக்காது. ஒரு சிங்கத்தின் மேலே ஒரு பெண் வந்து அமர்ந்து வருவாளா அப்படின்றது வாய்ப்பே கிடையாது. ஒரு ஆண் வேணால் அமர்ந்து வரலாம், அது வந்து வாய்ப்பு இருக்கிறது, அந்த மாதிரி அமர்ந்து வந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு பெண் வந்து அந்த மாதிரி அமர்ந்து வர முடியாது. அப்போ இது வந்து எதுக்காக அந்த மாதிரி நம்மளுடைய கோயில்களில் இது மாதிரி சித்தரித்து காட்டியிருக்காங்கன்னா, அந்த சிங்கம் அப்படிங்கிறது மனம்தான்.
மனத்துக்கான ஒரு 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 பாவனையை தான் நான் வந்து சிங்கமாக குறியீடாக காட்டியிருக்கிறார்கள், வேற ஒன்றும் இல்லை. மயில் வந்து நம்மளுடைய, அதுவும் வந்து நம்மளுடைய மனம் சம்மந்தப்பட்டது தான். மயிலை வந்து ஆன்மாவின் ஒரு கலராக சித்தரிப்பார்கள். ஆன்மா இந்த கலரில் தான் இருக்குது அப்படின்றதுக்காக, இந்த சுவாசம், நம்மளுடைய சுவாசம் இந்த நீல கலரில் இருக்குது அப்படின்றதுக்காக தான் அந்த மயிலை போட்டு காட்டியிருக்காங்க. அதனால் வந்து மிருகங்களுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் ஆன்மீகத்திற்கும் தொடர்பு கிடையாது. ஆன்மீகத்திற்கும் மனிதனுக்கு மட்டும்தான் தொடர்பு. இதற்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. விந்து என்பது மூலாதாரத்தில் மட்டும்தான் இருக்கிறதா அல்லது அது உடலெங்கும் இருக்கிறதா அப்படின்றதான் கேள்வி. விந்து அப்படின்ற ஒரு பொருள் உடல் முழுவதுமே வந்து பரவி இருந்தால் மட்டும்தான் உயிரோட்டம் இருக்கும். இந்த ஜீவன் வந்து உடல் முழுக்கவே இருக்குது, உடல் முழுக்கவே உயிர் இருக்குது. உயிர் இல்லாத இடம் உடம்புல எங்கேயுமே கிடையாது. எல்லா இடத்துலையுமே நீக்கமர நிறைந்திருப்பது உயிர். அதே போல் விந்துவும் நீக்கமர நிறைந்து தான் இருக்கிறது. இது வந்து கொஞ்சம் அதிகமாக சுரந்து அதிகமாகும்போது அந்த விந்து பை அப்படின்ற இடத்துல போய் அது வந்து நிரப்பப்படுகிறது. அப்போ இந்த நிரப்பப்படுகிற விந்து வெளியேறிவிட்டால், அதாவது சுகத்தில் போகத்தில் ஈடுபடும் போது அது வந்து பல இன்பம், நமக்கு நிறைய இன்பம் கிடைக்குது. நிறைய வந்து மக்கள் தொகை உற்பத்திக்கும் அது உதவுது. அதே விந்தை மேலே ஏற்றும் போது இறை காட்சி கிடைக்குது, இறை அருள் கிடைக்குது. இது என்னங்க விந்தை போய் எப்படிங்க வந்துட்டு நீங்கள் விந்தை வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து நீங்கள் மக்கள் வந்து எடை போடுறாங்க. விந்து தான் இருக்கிறதுலே உன்னதமான ஒரு புனித பொருள் விந்து தான். ஏன்னா இது அசிங்கம் பண்ணிட்டோம் நம்ம கலாச்சாரத்தில். ஏன்னா அசிங்க அசிங்கமாக பண்ணி தவறான வேலைகளுக்கு மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நல்ல வேலைகளுக்கு இதை நம்ம பயன்படுத்துகிறதே இல்லை. என்ன மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, தக்க சமயத்தில் உள்ளது நீருன்னு இந்த விந்துவை தான் வந்து மாணிக்க ஒரு ஞானசம்பந்த பெருமான் வந்து பாடினாங்க. ஆனால் இது ஒரு பதிகமாகவே பாடியிருக்காங்க. மற்ற ஞானிகளை விட ஞானசம்பந்த பெருமான் ஒரு பதிகமே பாடியிருக்கார் விந்து மேலே. ஏன்னா அந்த விந்து அப்படின்ற பொருள் மிக மிக உன்னதமான ஒரு பொருள், மனிதனுக்கு கிடைத்த ஒரு அரிய பொக்கிஷம் அது. இந்த அரிய பொக்கிஷத்தை தவறாக பயன்படுத்தி விட்ட காரணத்தினால் இது வந்து ஒரு ஆபாசமான பொருள், அப்படி தேவையற்ற பொருள் மாதிரி நமக்கு ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறது. நான் அப்படி கிடையவே கிடையாது. நம்மளுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, இப்படியே நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஆதியில் இந்த விந்தை யார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா இது இறைவனால் அளிக்கப்பட்ட மகா பிரசாதம் தான் இந்த விந்து. ஆகவே இந்த விந்தை வந்து மனிதன் சந்தோஷத்துக்கும் பயன்படுத்தலாம், அது சிற்றின்பத்துக்கும் பயன்படுத்தலாம், பேரின்பத்துக்கும் பயன்படுத்தலாம்.
2 in 1 இதை வந்து நம்ம செயல்படுத்தலாம் இதை. ஆனால் மனிதன் வந்து கிட்டத்தட்ட 99.99 விழுக்காடு மனிதன் இதை முழுக்க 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 சிற்றின்பத்துக்கு மட்டுமே பயன்படுத்துகிறான். பேரின்பத்துக்கு இதை பயன்படுத்துவதே இல்லை. நன்றி, ஆத்ம வணக்கம்.